ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பௌர்ணமி. இந்த ஒரு பொடியை உங்கள் வீட்டின் நிலை வாசலில் ஊதி விடுங்கள் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? பண வரவிற்காக பௌர்ணமி அன்று என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். இன்றைய நாள் பௌர்ணமி, புரட்டாசி 1ஆம் தேதி. நம்மளுக்கு இந்த புரட்டாசி முதல் நாளே பௌர்ணமியும் நம்மளுக்கு இணைந்தே வருகிறது. செவ்வாய்க்கிழமை ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளில் நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் அனைத்திற்குமே கை மேலே நம்மளுக்கு பலனளிக்கக்கூடியது. பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமி நாட்களிலுமே இந்த பண வரவிற்காக நாம பரிகாரங்கள் நம்முடைய சேனல்ல நிறைய பார்த்துட்டு வரோம். அப்படி இன்றைய தினத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று நாம பண வரவிற்காக என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பண தேவைகள் நம்ம எல்லாருக்குமே இருக்குது இல்லைங்களா? இந்த பரிகாரம் செய்த உடனே நாம வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தா கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டிடுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக நான் ஒரு சின்ன தகவலை ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, நீங்க வேலை ஏதாவது ஒரு தொழில் செய்வீங்க. அந்த தொழிலில் உங்களுக்கு கஸ்டமர்ஸ் அதிகமாகி உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இல்லை நீங்க ஒரு கிரியேட்டராக இருப்பீங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட்டை வச்சு எப்படி உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வழிகளையும் ஒரு அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கும். இது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதோ அந்தந்த வகையிலெல்லாம் பண வரவு வருவதற்கான வழிகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கும். சரிங்களா? இப்போ இந்த பண வரவிற்காக நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த பரிகாரத்தை மாலை 6:30 மணிக்கு மேலே நீங்க செய்தாலே போதுமானது. ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். நீங்க வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு நீங்க பரிகாரங்கள் செய்யும் போது அது நம்மளுக்கு கை மேலே பலன் அளிக்கக்கூடியதுங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டையை நீங்கள் பவுட்ரு பண்ணிக்கணும். சிலமன்னு சொல்லுவாங்க. அந்த பொடி தான் நம்மளுக்கு தேவைங்க. இந்த பொடியை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்துக்கோங்க. அதாவது நிலைவாசல்.
இப்ப நாம வெளியே இருந்து உள்ள வரும், வீட்டுக்குள்ள வருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்க நின்னுக்கணும். நீங்க அப்படியே உங்களுடைய தெருவு ரோட்டை பார்த்து நிக்க கூடாது, உங்க வீட்டை நோக்கி நிக்கணும். இப்போ உங்க கதவை நோக்கி நீங்க நிக்கணும். நின்னுட்டு அந்த சிலமன் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அந்த பவுடரை வந்து பணவரவு அதிகரிக்கணும்னு மனதார அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே உங்க நிலைவாசல்ல அப்படியே முழுவதும் அதை அப்படியே ஊதி விட்டுருங்க. இதன் மூலமாக பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. இந்த பட்டை வந்து என்ன பண்ணும்னா பணத்தை வசீகரிக்கும் தன்மை இதற்கு அதிகம் உண்டு. மகாலட்சுமிக்கு பிடித்த ஒரு பொருளும் கூட. அதனால இந்த வாசனையே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அதனால இந்த பவுடரை வந்து நம்மளுடைய வீட்டின் நிலைவாசல்ல நின்று ஊதி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டை நோக்கி தாங்க ஊதி விடணும். அதை தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஊதி விட்டுட்டு அதை வந்து நீங்க வேற எதுவுமே பண்ண வேணாம், அதை அப்படியே விட்டுடுங்க. மறுநாள் நீங்க வீட்டை பெருக்கும் பொழுது அதை அப்படியே அள்ளி நீங்க குப்பை கூடையில சேர்த்திடலாம். ஆனால் அன்று பௌர்ணமி முழுவதும் அந்த பட்டை பொடி வந்து நீங்க ஊதி விட்டது அப்படியே இருக்கட்டும், அதை எதுவுமே செய்ய வேண்டாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் உங்க வாழ்க்கை முறைப்படி பணம் வர வேண்டியது இருக்குதோ, யார்கிட்டயாவது எப்பயாவது பணம் கொடுத்து வச்சிருப்பீங்க, அவங்க வந்து இப்ப கொடுப்பாங்க. எப்பயாவது ஒரு சின்னதா ஒரு முதலீடை போட்டு ஒரு தொழிலை துவங்கி இருப்பீங்க, அதுல இது என்னடா லாபம் வரப்போகுது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அது மிகப்பெரிய ஒரு லாபத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. உங்க சமையல் அறையில இருக்கக்கூடிய அந்த பட்டையவே நீங்க எடுத்து பவுடர் பண்ணிக்கலாம். இதற்காக தனியா நீங்க கடையில வாங்கிட்டு வந்து செய்யணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாதுங்க. இல்ல எங்க வீட்டுல இல்ல அப்படிங்கிறவங்க நீங்க கடையில வாங்கிட்டு வந்து இன்றைய நாள் செய்யுங்க. மாலை 6:30 மணிக்கு மேல இதை நீங்க செய்யணுங்க. அதற்கப்புறம் நாம பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நிலவினுடைய ஆதிக்கம் அன்றைய தினம் அதிகமாக இருக்கும். பொதுவாக புதன்கிழமை அன்று இந்த புரட்டாசி மாதத்துல புதன்கிழமையினுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இந்த புதன் ஆதிக்கம் நிறைந்தது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, புதன் என்னெல்லாம் பண்ணுவாரு? நல்ல கல்வியை கொடுப்பாரு, நல்ல கலைகளை கொடுப்பாரு, நல்ல ஞானத்தை கொடுப்பார். குழந்தைகளுக்கு நல்ல கல்வி ஞானம் படிப்பு எல்லாமே வரும். ஆக இது மாதிரியான பௌர்ணமி நாட்கள்ல நாம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கண்ணாடி கிளாஸ் பவுலு எது வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. அதுல சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து ஒன்னொன்னா அந்த நீர்ல போட்டுட்டு வாங்க. முதல்ல வந்து பச்சை கற்பூரம் ஒரு துண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அப்புறம் துளசி இலைகள், இதை எல்லாமே போட்டுட்டு நீங்க அந்த நிலாவினுடைய வெளிச்சம் உங்களுக்கு எங்க தெரியுமோ, மொட்டை மாடியில கூட நீங்க வச்சுக்கலாம், பின்வாசல்ல வச்சுக்கலாம். மொத்தத்துல நிலவினுடைய வெளிச்சம் நாம வச்சிருக்கக்கூடிய அந்த தண்ணியில படணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்க வைங்க. வச்சுட்டு அதை வந்து ஒரு முக்கால்வாசி அந்த தண்ணி வந்து திறந்திருக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கலாம். மூடி வைக்கிறதுனால வைக்கலாம், இல்லை அப்படியே ஓப்பன் பிளேஸ்ல விடுறது அப்படின்னா, ஏன்னா இதை நம்ம வீடு முழுவதும் தெளிச்சு தான் விட போறோம். உங்களுக்கு நீங்க ஓப்பன் பண்ணியே வச்சுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதை அப்படியே அந்த ஓப்பன்லேயே விட்டுடுங்க. பௌர்ணமி முழுவதும் இரவு முழுவதும், இன்று இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் புதன்கிழமை அன்று நீங்க அந்த நீரை எடுத்துட்டு வந்து உங்க வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுருங்க. இண்டு இடுக்கு மூளை முடுக்கு எல்லா இடங்களிலேயுமே பாத்ரூம் முதற்கொண்டு நீங்க தெளிச்சு விட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள், பணத்தடைகள், தோஷங்கள் இது அனைத்துமே நிவர்த்தியாகும். அதற்கப்புறம் நம்மளுக்கு பணவரவு அதிகரிக்கும், தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ஏன் நாம அந்த கண்ணாடி கிளாஸ்ல பவுல்ல நம்மளுக்கு இரவு முழுவதும் பௌர்ணமி அன்னைக்கு அப்படி வைக்க சொல்றோம் அப்படின்னா, பௌர்ணமி அன்று இந்த பிரபஞ்சத்திடம் சக்திகள் நிறைந்து இருக்கும். அந்த பிரபஞ்ச சக்தியை பூரா ஈர்க்கும் தன்மை எதற்கு உண்டு? இந்த தண்ணிக்கு உண்டு, அந்த கண்ணாடி பொருளுக்கு உண்டு. அப்ப நம்ம இரவு முழுவதும் வச்சிருக்கும் போது அந்த நல்ல அதிர்வலைகளை பூரா அது வந்து கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை வந்து இந்த தண்ணிக்கு இருக்கிறதுனால அந்த நல்ல ஆற்றல்களை இதை கிரகித்து வச்சிருக்கும். அப்ப அதை வந்து நம்ம வீடு முழுவதும் தெளிச்சு விடும்போது நம்ம வீடே வந்து ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். அதனாலதான் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இதை நீங்க செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறத உங்க கண்ணால நீங்க பாப்பீங்கங்க. ரொம்ப ரொம்ப எளிமையா தான் இருக்கும். ஆனா நீங்க ஒவ்வொரு மாதமும் அதை செய்ய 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 உங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப பெரிய ஒரு உங்க வாழ்க்கையவே அப்படியே வேற ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருங்க. ரொம்ப எளிமையானது. இந்த ரெண்டு பரிகாரத்தையும் இன்று நீங்க செய்து பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.